ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது part- two video. நம்ம லாஸ்ட்டு இந்த ஆர்ச் கிட்ட தான் முடித்தோம். நம்ம இதுலேருந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குற பிக்சர்ஸ் இருக்க இடத்துக்கு தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இருக்க பெருமாள். இது நான் ஒரு ஷார்ட்ஸாக கூட போட்டிருப்பேன் சின்னதாக. உள்ளே என்ட்ரு ஆனோன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணிக்குள்ளே பெருமாள், சிவன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில முனிவர் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே இருக்க மீன் மொத்தமும் பார்த்தீங்கன்னா பெருமாளையும் சிவனையும் தான் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஆனால் நம்ம இதை டச் பண்ணிடக்கூடாது, உடச்சிடக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளாஸ்க்கு வெளியே லைன் லைனாக போட்டிருப்பாங்க. நான் அது தெரியாத அளவுக்கு மேக்ஸிமம் கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் இருக்க மீன் பாருங்கள், உயிரோடு இருக்க மீன் நெளியறது போகிறதெல்லாம் கூட நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு இதை பார்த்தோன்னு என்ன தோணுச்சுன்னா துவாரகா தான் ஞாபகம் வந்துச்சு. கடலுக்கு அடியில் துவாரகாங்கிற ஒரு நகரமே போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. கடலுக்கு அடியில் இருக்க மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய மீன், பெருமாள், சிவன், அப்புறம் முனிவர், மலை, இதெல்லாம் பார்க்கும்போது கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது வந்துட்டு குருவி கூண்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. இதோட செட்டப் முழுசாகவே ஒரு ஃபாரஸ்ட் எஃபெக்ட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ராமன் சீத்தை காட்டுக்கு போனது, அவங்க வனவாசம் இருந்தது, அந்த மாதிரி எல்லாம் உள்ளே இருக்கும். இந்த பேர்ட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்து, அப்புறம் வெள்ளை எலியெல்லாம் இருக்கும் பாருங்கள். வாத்து எவ்வளோ அழகாக இருக்குது. மகி போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேரில் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்குறாங்க. அடுத்தது எலி, அப்புறம் முயல். இதெல்லாம் சின்ன சின்னதாக ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக இந்த மாதிரி இருக்கும். இனி போக போக நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. வெள்ளை எலி பாருங்க, பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. எலி மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை, அதுவே ஒரு முயல் மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு காடு மாதிரி யானை, அப்புறம் காவலாளி, அந்த மாதிரிலாம் செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு முனிவர் வந்துட்டு எதை பற்றியோ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஓலைச்சுவடியில் எழுதுகிற மாதிரியெல்லாம் அந்த மாதிரி சிலை வச்சுருக்குறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டிங் மாதிரி வச்சுருந்துருக்காங்க போல இருக்குது. நிறைய வந்துட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, நல்லா ரீஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அடுத்தது என்ன மாதிரி வச்சுருக்குறாங்கன்னா ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணுற மாதிரி. அதில் பாருங்கள் லக்ஷ்மணன், முனிவர், ராஜா, ராணி அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு ராஜசபை மாதிரி அவங்க செட்டப் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி. ராஜா காலங்களில் சிட்டி லைஃப் இல்லை, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான் அரண்மனையே இருந்திருக்கும். அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக காவலாளிகள் லைனாக நிற்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்க எவ்வளோ அந்த காலத்தில் இருந்திருக்குமோ அந்த மாதிரிலாம் ஒரு கவரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. புலி பாருங்க கூண்டுக்குள்ளே இருக்காமா. பக்கத்தில் இன்னொரு ஏதோ பில்டிங் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது கோயில் மாதிரி செட்டப் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தா தெரியும்.
பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு முனிவர் வந்துட்டு இருக்கிறாரு. அவரை ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. எவ்வளோ அழகாக பாருங்க. ராமன் சீதைக்கு முன்னாடி லக்ஷ்மணன் போகிறாரு காவல் மாதிரி. அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து தரிசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க நாட்டோட ராஜா இல்லையா, அதனால் கூட இருந்திருக்கலாம். எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு மரத்து மேலே ஒரு பெரிய பாம்பு இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. நெஜ மரம்தான், ஒரு சிலை மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே பெரிய பாம்பெல்லாம் இருந்ததுங்கிற மாதிரி தான் நமக்கே கதையே சொல்லியிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். அந்த மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இது ஒரு அரௌண்ட் ஒரு ஆறு மணிக்கிட்ட இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஃபுல்லாகவே காடு தான், காடு மாதிரி இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. இதை பார்க்கும்போது நிஜத்துலேயே பயமாக இருந்தது, அவ்வளோ பெரிய பாம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கோவில் மாதிரி, அதுக்குள்ளே கருவறையில் ஒரு அம்மன் வச்சுருக்காங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. எனக்கு அவங்கள பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே பார்த்து சிங்கத்து மேலே துர்கை உட்காந்துருக்க மாதிரி இருக்காங்க. கோயிலுக்குள்ளே பாருங்கள், கருவறையில் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தூரம் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்து நடக்கும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் அடுத்த கோயில் வந்துருச்சு. அந்த இடத்துலையும் மேலே போய் தான் நான் வீடியோ எடுத்தேன். இவங்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க, பெரிய மூக்குத்தி போட்டு ரொம்ப அழகாக இருக்காங்க. அந்த ஊர் கோயிலில் இருக்க அம்மன்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்களா. அடுத்தது வந்துட்டு காட்டுக்குள்ளே வனவாசத்தில் சீதையும் ராமனும் இருக்க மாதிரி, சீதை மடியில் ராமர் வந்துட்டு படுத்து ஓய்வெடுக்கிற மாதிரி இங்கே சிலை செஞ்சுருக்காங்க. அடுத்து மறுபடியும் கொஞ்சம் நடந்து போகும்போது ஒரு முனிவர் ரெண்டு பெண்கள் வந்துட்டு அவர் கூட தியானம் பண்ணுற மாதிரி ஓமம் வளர்த்துற மாதிரி இருந்தது. அடுத்தது காடு இல்லையா, மயில் இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு ராமரும் லக்ஷ்மணனும் ஒரு முனிவர் யாகம் வளர்த்துற இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ தாங்க இந்த வீடு. அடுத்தது இந்த வீடுங்க. இந்த வீடை பற்றி ஒரு கதையே இருக்குது. நான் இதை வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அங்கே ஒரு போர்டு போட்டிருக்காங்க, அது ஃபுல்லாமே ஹிந்தியில் இருக்குது. நான் டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த போர்டில் இந்த கோயிலோட ஃபவுண்டர் பேர் இருக்குங்க, ஸ்ரீ சேம் வர்மா. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு ஸ்ரீமதி திருமதி ஜெயாதேவி வர்மா. இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவில் மெக்சிகன்கிற சிட்டியில் இந்த வீட்டை அவங்க கையாலேயே அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி டிக்டோ இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் அந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குகைக்குள்ளே போக போகிறோம். பெரிய குகை. அதை பார்த்தா உங்களுக்கு பில்டிங் மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த பில்டிங் கீழே வந்துட்டு ஒரு பெரிய பாம்போட அஞ்சு தலை நாகத்தோட இது வச்சுருக்குறாங்க, ஒரு சிலை. அது ஒன்றையும் ஓப்பன் கூட பண்ணல. இந்த பில்டிங்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். இது வந்துட்டு ஒரு குகை மாதிரி இருக்கும். மகி தான் நம்மளுக்கு அந்த குகையோட ரூட்டை வந்துட்டு சும்மா காமிச்சா உங்களுக்கு தெரியாது, மகி நிற்க வச்சு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குகை குகையாக போகும். அதுக்குள்ளே வந்துட்டு ராமர் சீதை இருந்த வனவாசம் இருந்த இடம் எப்படி இருக்குங்கிற மாதிரி, அவங்க தவம் செஞ்ச இடம் எப்படி இருக்குங்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நிஜத்துலேயே ஒரு குகைக்குள்ளே அவங்க தவம் செஞ்ச மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய முனிவர் இருக்கிறாங்க அதுக்குள்ளே. ராமர் சீதை வந்துட்டு சென்டரில் இருக்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சின்ன குகையில் இன்னொரு முனிவர் வந்துட்டு உட்காந்து தவம் செய்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். மாடு இருக்குது, கண்ணுக்குட்டி இருக்குது, எல்லாத்தையுமே சிலையாகவே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. பாருங்கள், சீதை ராமர்கிட்ட வந்துட்டு லைட் எஃபெக்ட் போட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுருக்காங்க. பக்கத்தே லக்ஷ்மணன் நிற்கிறாரு, அனுமார் இருக்கார், நிறைய முனிவர் இருக்காங்க தவம் பண்ணிட்டு. ஒரு பாம்பு கூட படம் எடுத்து அவங்கள பார்க்குற மாதிரியே பண்ணியிருக்காங்க. இந்த குகையோட ஃபுல் நான் காட்டுற மேலே வரைக்கும் எவ்வளோ ஹைட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே கல் மாதிரி செட்டப் பண்ணி ஒரு உள்ளே வரும்போது ஒரு குகைக்குள்ளே வர மாதிரியே நமக்கு எஃபெக்ட் இருக்கும். இந்த சின்ன இடத்துல ஒரு முனிவர் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது நிஜத்துலேயே அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். அதுக்குள்ளே ஒரு குகை போகுது. அந்த குகை வழியாக போனோம்னா அந்த பில்டிங்கோட மேல் வரைக்கும் போகலாம். போகிற வழியில் ஒரு சின்ன கடை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஏறுறோம். படி இல்லை, ஸ்லோப் மாதிரி தான். ஏறுற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கம், அப்புறம் கோயிலோட சின்ன கோபுரம் இதெல்லாம் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அன்னப்பறவை. அதுக்கு மேலே ம படி ஏற வேண்டியதுதான். உங்களுக்கு நான் சைடு வியூவும் காட்டுறேன். பின்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. அந்த வியூவாக உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு பெரிய கரும்பு தோட்டம். அதை மேலே போக போக உங்களுக்கு நான் வியூவில் காட்டுறேன் பாருங்கள். போகிற வழியில் ஒரு குதிரை, ஏஞ்சல், ஒரு ஆங்கிலோ இண்டியன் செட்டப் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். மேலேருந்து நம்ம கீழே பார்க்கும்போது அந்த குகைக்கு வந்த வழி இது ஒன்று. இது மேலேருந்து பார்க்கும்போது ஆப்போசிட் சைடு. இது நாங்கள் மேலே சுற்றி முடிச்சுட்டு பார்த்துட்டு வரும்போது ஃபுல்லாக இருட்டிருச்சு. இது உங்களுக்கு கவர் பண்ண முடியல, அதால தான் மேலே இருக்கிறதவே நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேலே போகிற வழியில் சைடில் ஃபுல்லாக கரும்பு தோட்டம் இருக்கும். இப்போ மகி வந்து ஹை சொல்லிகிட்டு இருக்கிறாரு நடுவில் பாருங்கள். பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குது. சன் செட் ஆகிற டைமு, அதனால் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம மேலே வந்துட்டோம். மேலே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அங்கேயும் ஒரு குகை மாதிரி செட்டப் இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்ம போகலாம். அதுக்கு மேலே ஒரு பெரிய கோபுரம் இருக்குது. மேலே போய் பார்த்தோம்னா உள்ளே எந்த சாமியும் இல்லை, வெறும் அந்த கோபுரம் மட்டும்தான். அந்த வியூவை ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். அதை நான் சுற்றி வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் என்ன ரொம்ப அழகுன்னா சன் செட் ஆகுது ஒரு சைடு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நிலா முழுசாக தெரியுது, ஒரு முக்கால்வாசி தெரியும். அதையும் நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அதுவும் டாப் ஆங்கிளில் வந்துட்டு அந்த கரும்பு தோட்டத்தை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு ஒரு காமாக இருந்தது பாருங்கள். மகிக்கு ஒரே ஆட்டம் தான். அங்கே மேலே கீழேன்னு ஏறி ஏறி விளையாடிக்கிட்டே இருந்தான். எண்ட் ஆஃப் the டே ரொம்ப டயர்டாயிட்டான். ஆனால் அது வரைக்கும் அவன் ஃபுல் எனர்ஜியும் போட்டு பயங்கர ஆட்டம்தான் பாருங்கள். நிலா தெரியுது மேலே இருந்து வியூ பார்த்தா. ஃபுல்லாகவே ரொம்ப அமைதியாக கோயிலோட கொடி, மேலே இருந்த வியூ இதெல்லாம் பார்க்க போது மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருந்தது.
பாருங்கள், சன்செட் ஆகிறதும் மேலேருந்து பார்க்க பயங்கர அழகாக இருந்த ஆரஞ்சு கலரில் ஒரு சைடு நிலா, ஒரு சைடு சன்செட் ஆகிறது. மகி வந்துட்டு மேலேயும் கீழே ஏறி ஒரே விளாட்டு தான். அவனுக்கு ஏதோ ஸ்லைடில் விளையாடுற மாதிரி ஓடி ஓடி விளையாடிட்டே இருந்தான். அடுத்து நம்ம அந்த குகைக்குள்ளே போகலாம் வாங்க. அந்த குகைக்குள்ளே மூணு தேவி இருக்காங்க. சொல்கிறக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தாங்க. வெறும் அவங்க முகம் மட்டும்தான் வச்சுருக்காங்க, கழுத்து வரைக்கும். பக்கத்தில் மூணு லிங்கம் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன், இந்த மூணு தேவியை காமிச்சதுக்கப்புறம். ஏன்னா இது இன்னும் நிறைய இருக்குது, ரொம்ப லாங் வீடியோ போயிடும், ரொம்ப போர் அடிக்கும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம பார்ட் த்ரீல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.